இஸ்லாமிய பொற்காலத்துல 8 மற்றும் 9ஆம் நூற்றாண்டுகள்ல அகமத் இப்னு அன்பல் ரஹ் என்ற புகழ்பெற்ற அறிஞர் ஒருவர் வாழ்ந்து வந்தாரு. இமாம் அகமத் ரஹ் கிபி 780ஆம் ஆண்டு ஈராக் நாட்டின் பாக்தாத்துல பிறந்தாரு. அவர் குழந்தையா இருந்தப்போ அவரோட தந்தை இறந்துட்டாரு. அப்புறம் தன்னோட அம்மாவால வளர்க்கப்பட்டாங்க. அகமதும் அவரோட தாயும் ரொம்ப எளிமையான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. அதனால அவரோட அம்மா சின்ன பிள்ளையிலேயே அவருக்கு இஸ்லாத்தை பத்தி கத்துக் கொடுத்தாங்க. இந்த உலகுல எதை கொண்டிருக்கிறோங்கிறது முக்கியமல்ல, நாம அல்லாஹ்வை மகிழ்விக்க என்ன செய்றோம் என்பதே முக்கியம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்களாம். அதனால இமாம் அகமத் சிறுவயதுல இருந்தே பள்ளிக்கு போய் இஸ்லாத்தை கத்துக்கிட்டாரு. அவருக்கு 15 வயசு இருக்கப்போ நம்ம இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போதனைகள், குறிப்பாக ஹதீசுகள் பத்தி ஆழமா கத்துக்க ஆரம்பிச்சாங்க. அவருக்கு வயசானப்போ ஒரு முழு முஸ்லிமா ஆனாரு. உலகத்திலேயும் புகழ்பெற்ற பெரும் அறிஞரா மாறினாரு. அவர் ரொம்ப தாழ்மையானவர். அறிவை வளர்த்துக்க நிறைய நாடுகளுக்கு பயணம் செஞ்சாரு. ஒரு தடவை அவர் சிரியாவுக்கு பயணம் செஞ்சாரு. அங்க ஒரு பள்ளியில ஓய்வெடுக்கலாம்னு முடிவு செஞ்சாரு. ஆனா பள்ளியோட காவலர் வந்து இங்க தங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இமாம் அகமத் வெளியில தூங்கலாம்னு போனாரு. அந்த காவலருக்கு அவர் யாருன்னு தெரியல. கோபத்தோட இமாம் அகமத் அவங்கள புடிச்சு வெளியில இழுத்துட்டு போயிட்டாரு. அப்போ சாலையோட மறுபுறத்துல ஒரு பேக்கர் இத பார்த்துட்டு கருணையோட, நீங்க என்னோட பேக்கரியில தங்கிக்கோங்க, நான் இன்னும் வேலைய முடிக்கல அப்படின்னு சொன்னாரு. அந்த இரவு முழுசும் இமாம் அகமத் அந்த பேக்கர் வேலை செஞ்சிட்டு இருக்கப்போ தொடர்ந்து dhikr செஞ்சிட்டு இருக்கிறத கவனிச்சாரு. அந்த பேக்கர் மீண்டும் மீண்டும் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹா இல்லல்லா, அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இமாம் அகமத் அவரிடம் கேட்டார், நீங்க எத்தனை வருஷமா இப்படி dhikr செய்றீங்க? பேக்கர் பதிலளித்தார், என்னோட வாழ்நாள் முழுவதும். பின் இமாம் அகமத் கேட்டார், அல்லாவை இவ்வளவு நினைத்ததற்காக உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைத்தன? பேக்கர் கூறினார், எனது அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இமாம் அகமத் அதிர்ச்சி அடைந்தார். உங்கள் அனைத்து துஆக்களும் நிறைவேறியுள்ளதா? பேக்கர் கூறினார், ஆம், எல்லாம் நிறைவேறியது, ஒன்று தவிர. அது என்ன dua என்று இமாம் கேட்டார். பேக்கர் கூறினார், இமாம் அகமத் ரஹ் அவர்களை ஒருமுறை நேரில் காண வேண்டும் என்பதுதான். அந்த நேரத்துல இமாம் அகமத் அவரை அணைச்சு கொண்டு கண்ணீருடன் கூறினார், அல்லாஹ் உங்களோட கடைசி துவாவையும் நிறைவேற்றிவிட்டான். நான் தான் இமாம் அகமத் இப்னு ஹன்பல் அப்படின்னு சொன்னதும் அந்த பேக்கருக்கு அளவில்லா சந்தோஷம் கிடைச்சது. அல்லாவுக்கு நன்றியும் செலுத்தினாரு. இந்த கதை நமக்கு திக்ரோட சக்தியை உணர்த்துது. அல்லாஹ் எந்த துவாவையும் நிறைவேற்ற வல்லவன். முக்கியமாக ரமலான் மாதத்தில் நாம் கூடுதல் dhikr செய்து அல்லாவிடம் கேட்க வேண்டும்.
அல்லாஹ் இந்த உலகத்துல சில துவாக்களை நிறைவேற்றாமல் வைக்கலாம். ஏனெனில் அது நமக்கு நன்மை அல்ல. ஆனால் மறுமையில் நிச்சயமாக அதற்கான பதிலை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அந்த பேக்கரி போல எப்போதும் dhikr செய்யும் வல்லமையை வழங்கி நம் துவாக்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன்.